நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சாரி ஐயப்பா நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இதுதான் இப்பொழுது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்னு பேரில் இசைவாணி அந்த டீம் வந்து நிறைய சமூக சீர்திருத்த பாடல்களை வந்து தொடர்ச்சியாக பாடுவாங்க. அப்படி பாடிய ஒரு பாடல் இப்பொழுது மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு ஆளாயிருக்குது. எப்படி இந்த பாட்டை இசைவாணி பாடலாம்? ஐயப்பனை அவமதித்த இசைவாணி, இசைவாணியை கைது செய்ய வேண்டும், இசைவாணி தலைமறைவா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான சமூக வலைதளங்களை இசைவாணி குறித்த கண்டனங்களை ஒவ்வொருத்தரும் பதிவு பண்றாங்க. ஏன்னா இந்த பாட்டை பாடிய இசைவாணி ஏற்கனவே இயேசுநாதரை, ஜீசஸை அவரை வந்து புகழ்ந்து ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. அப்படி புகழ்ந்து இயேசுநாதரை புகழ்ந்து பாடுகிற இசைவாணி ஐயப்பனை இழிவுபடுத்தி பாடிட்டாங்க, ஐயப்பனை அசிங்கப்படுத்திட்டாங்க, ஐயப்பனுடைய புனிதத்தன்மையை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாட்டை நான் வந்து ஒரு 10 முறைக்கு மேலே கேட்டிருப்பேன் நேற்று இரவுல இருந்து. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க இது பழைய காலம் இல்லப்பா அப்படிங்கிறத அந்த பாட்டு தொடங்குது. பாட்டினுடைய ஒவ்வொரு வரிகளையும் கேட்கும் பொழுது இந்த பாட்டு 2018 காலகட்டத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் வந்து போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிற சர்ச்சைகள் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஐயப்பன் வந்து ஒரு பிரம்மச்சரிய கடவுள், அங்கே பெண்கள் வந்து போகக்கூடாது. குறிப்பாக இந்த 12 வயதுக்கு முன்னாடி உள்ள பெண்கள் தான் போகணும். பூப்படைகிற நிலையில் இருக்கக்கூடிய பெண்களோ வயதுக்கு வந்த பெண்களோ பெரியவங்களோ போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுடைய கட்டுப்பாடு. இல்லை பெண்களும் ஐயப்பனை வழிபடலாம் அப்படின்னு நீண்ட காலமாக பேசப்படுது. 2018 நீதிமன்றத்தில் இது வழக்காக போடப்படுது. உச்சநீதிமன்றம் 2018 ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னா, பெண்களை எந்த வடிவத்தில் கட்டுப்படுத்தினாலும் அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இழிவுபடுத்துவதாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துக்கிற உரிமையின் அடிப்படையில் பெண்களை நாம் ஐயப்பன் கோயிலுக்குள்ள அனுமதிக்கலாம். அது 10 வயசு 11 வயசு உள்ள எந்த வயது பெண்களும் ஐயப்பன் கோயிலுக்கு போகலான்னு தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்த பிறகு கேரளாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரங்கள் வெடிக்குது. அந்த தீர்ப்பை ஒத்து 2 பெண்கள் பல்வேறு போராட்டங்களை மீறி, தடையை மீறி, நெருக்கடிகளை மீறி, பிரச்சனையை மீறி ஐயப்பன் கோயில உள்ள போறாங்க. போயிட்டு வந்த பிறகும் கூட கலவரம், பிஜேபி, RSS, இந்த சங் பரிவார் கும்பல் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான கேரளாவில் எடுக்கிறாங்க. பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனை காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பல குரல்கள் பெண்களுக்கு ஆதரவாகவும் வருது. பெண்களுக்கு போகக்கூடாது, பெண்கள் போகக்கூடாது, பெண்கள் போனால் புனிதத்தன்மை கட்டுறோம், பிரம்மச்சரியம் கட்டுறோம், பதிவிரதம் கட்டுறோம்னு சொல்கிற அதே நேரத்தில் பெண்களுக்கு ஆதரவாகவும் சில குரல்கள் ஒலிக்க தொடங்கியது. என்னுடைய தாயினுடைய புனிதத்தை விட கோயில் கருவறையின் புனிதம் பெருசா?
கோவில் கருவறை என்பது நாம உருவாக்குனது, ஆனால் என் தாயின் கருவறை என்பது நம்மை உருவாக்கியது என்று அந்த காலகட்டத்தில் பேசினது யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள்.
கோயில் புனிதமானதுதான், என் தாயை விட புனிதமானதா? கோயிலுக்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது, அது நாம் உருவாக்கியது. என் தாயிடத்தில் ஒரு கருவறை இருக்கிறது, அது நம்மையே உருவாக்கியது.
கடுமையான வாதத்தை முன் வச்சார். இன்னைக்கு இசைவாணி பாடிய பாடலுக்கு எதிர்ப்பு வருது இல்லையா, இந்த பாட்டும் அதே காலகட்டத்தில் பாடப்பட்ட பாட்டு, 2018 பாடின பாட்டு. இந்த வடிவேல் ஒரு படத்தில் அப்பா அப்பான்னு போட்டு அழுதுகிட்டு இருப்பாரு. ஏன் உங்க அப்பன் செத்து 4 நாளைக்கு உங்க அப்பனை எரிச்சாச்சு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டை இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இசைவாணி ஐயப்பனை அவமதிச்சிட்டாங்க, ஐயப்பனை இழிவுபடுத்திட்டாங்க, ஐயப்பனை கொச்சைப்படுத்திட்டாங்கன்றாங்க. ஒரு கடவுளை எப்படி இது எப்படி கேவலப்படுத்த முடியும்? ஒரு கடவுளை எப்படி அசிங்கப்படுத்த முடியும்? ஒரு தெய்வத்தை எப்படி வந்து புனிதத்தன்மையை கெடுக்க வைக்க முடியும்? அது எனக்கு புரியலையே. இதே கேள்வியை நான் சீமானவர்கள் கேட்டாங்க. அதாவது இப்போ ஐயப்பன் கோயிலுக்குள்ள ஏன் பெண்கள் வரக்கூடாது? அதுக்கு ஒரு காரணம் சொல்லு. அண்ணன் சீமான் கேட்டதே சொல்லு. ஐயப்பன் கோயிலுக்குள்ள ஏன் பெண்கள் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாதுன்னா, ஐயப்பன் பிரம்மச்சரிய கடவுள், வந்தால் அந்த பிரம்மச்சரியம் கெட்டு போயிடும். அப்ப நீ யாரை அவமானப்படுத்துற? பக்தனை அவமானப்படுத்துறியா, ஐயப்பனை அவமானப்படுத்துறியா? ஐயப்பன் என்பவன் கடவுள் என்றால், இறைவன் என்றால், தெய்வம் என்றால் அவருக்கு எல்லா எல்லாமே ஒன்று தானே. அவருக்கு எப்படி அவருடைய பதிவிரதமும் அவருடைய பிரம்மச்சரியம் கெட்டு போயிடும்? இல்லை, போற பக்தர்களுடைய பிரம்மச்சரியம் கட்டுறோம். பக்தர்களுடைய பிரம்மச்சரியம் கட்டுனா மாலை போடும்போது வீட்டில் அம்மா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது கெடாத பதிவிரதம், பிரம்மச்சரியம், புனிதத்தன்மை ஐயப்பன் கோயிலுக்குள்ள வரக்கூடிய பெண்களை பார்த்தால் கெட்டு போயிருமா? அப்படின்னாலும் அவன் பக்தனா இல்லை காம பித்தனா என்று அண்ணன் சீமானவர்கள் இதே காலகட்டத்தில் கேட்டாங்க.
வீட்டுல இத்தனை பெண்களை பார்க்கிற போது கெடாத விரதம், காட்டுல பெண்களை பார்த்தவன கெட்டு போம்னா அவன் பக்த இல்லடா, காம பித்தன்.
ஐயப்பனுக்கு மாலை போட்டு புனிதத்தோடு இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஐயப்பனுக்கு மாலை போடுறது மாலை போடாதது அது அவருடைய விருப்பம், அதுக்குள்ள நுழைய விரும்பலை. ஆனால் ஐயப்பனுக்கு மாலை போட்டு சைவ சாப்பாடு சாப்பிட்டு அசைவத்தை தவிர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒழுக்கமாக இருந்து 2 வேளையும் குளித்து நீட்டாக மது மாது சூது எதுவும் பண்ணாமல் அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அது அவங்களுடைய அது ஒரு 42 நாள் விரதம் இருந்து தங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் வெளியேற்றுறதுக்காகவே சில பேர் இருப்பாங்க. ஆனால் சில பேர் மாலை போட்ட பிறகு பெரும்பான்மையாக மாலை போட்டு தம் அடிக்கிறான். அப்போ ஐயப்பனோட புனிதத்தன்மை கெட்டு போகாதா? மாலை போட்டு பான்பிராக்கு, குட்கா, மட்கா, இந்த தலையணை எல்லாத்தையும் வைக்கிறான். அப்போ ஐயப்பனோட புனிதத்தன்மை கெட்டு போகாதா? மாலை போட்ட பிறகு சில பேர் வந்து சாயந்தரத்தில் கலக்கி வச்சுட்டு சரக்கு அடிக்கிறான். மாலை போட்டுட்டு செம்புல துளசி போட்டு சரக்கு ஊற்றுனா புனிதம் கெட்டு போயிடும். செம்பு வச்சுக்கிட்டு ஒரு 2 துளசி மட்டும் உள்ளே போட்டால் போதும், அது வந்து ஐயப்பனுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகாது, விரதத்துக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது, அது சரக்கு அடிச்சுக்கலாம். அது இல்லாமல் சில பேர் சொம்புல ஊற்றி வச்சுட்டு ரெண்டு சொட்டு தெளிச்சு விட்டுறது வெளியே, ரெண்டு சொட்டு வெளியே தெளிச்சுட்டா சூப்பர், அது வந்து கடவுளுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை குடிக்கலாம். அப்போ புனித தன்மை கெட்டு போகாது. ஆனால் இசைவாணி பாட்டு போட்டால், பாடல் போட்டால் புனித தன்மை கெட்டு போயிடும்னா இது எந்த மாதிரியான, அது என்ன புனிதம் அது?
என்னடா புனிதத்தை கண்டுட்ட? தீட்டாயிரும். டேய், இந்த வார்த்தை தான்டா தீட்டு. தீட்டின் பிள்ளைகள் தானடா நாம் எல்லாரும்.
இங்க பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போனா மட்டும்தான் புனிதம் கெட்டுருமா? ஏன் முருகன் கோயிலுக்குள்ள, பிள்ளையார் கோயிலுக்குள்ள, பிள்ளையாரும் வந்து திருமணம் ஆகாதவர் தானே, ஆஞ்சநேயர் கோயில் தான் பெண்கள் போறாங்களே, அங்க புனித தன்மை கெட்டு போகாதா? அதே போல பெண்கள் தமிழ்நாட்டில் கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க, திருச்சி ஐயப்பன் கோயிலுக்கு, கோயம்புத்தூர் ஐயப்பன் கோயிலுக்கு, சென்னை ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்க. அங்கெல்லாம் ஐயப்பன் கோயிலில் போனா அங்க ஐயப்பனுடைய பதிவிரதமும் புனிதமும் கெட்டு போகாதா? அந்த ஐயப்பனுக்கு மட்டும் என்ன புனிதத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற கேள்வி. உச்ச நீதிமன்றமே கொடுத்த பிறகும் கூட விடாப்படியாக நாங்கள் பெண்களை இந்த கோயிலுக்கு அனுமதிக்க மாட்டோம், பெண்கள் வந்தா இந்த கோவிலுடைய புனிதம் கெட்டுரும் அப்படின்னா அது எந்த மாதிரியான புனிதம்? இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆம்பளையிலே உருவாக்குனதே பெண்கள் தான். அந்த கருவறை வந்து நான் அண்ணன் சீமான் சொல்லுவேன், அந்த கருவறை நாம கட்டுறது, இந்த கருவறை நம்மை உருவாக்கியது. நம்மை உருவாக்கிய அந்த தாயை விட, அந்த பெண்களை விட என்ன புனிதம் வாண்டி இருக்கு? அண்ணன் சீமான் இன்னொரு வார்த்தையை கேட்டார், என் தாயை விட என்னடா புனிதம் இருக்கு உலகத்துல, பெண்களை விட என்ன புனிதம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. அதைத்தான் இசைவாணி வேற வடிவத்தில் பாடியிருக்காங்க. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க இது பழைய காலம் இல்லப்பா அப்படிங்கிறாங்க. பழைய காலத்துக்குள்ள கோயிலுக்குள்ள இவங்க போகக்கூடாது, குறிப்பிட்ட சமூகம் தான் போகணும், பட்டியல் சமூகம் போகக்கூடாது, ஒடுக்கப்பட்டவன் போகக்கூடாது, தாழ்த்தப்பட்டவன் போகக்கூடாது அப்படின்னு அடக்கினான். அதே மாதிரி இன்னைக்கு நீ அடக்க நினைக்காத, நான் பேண்ட் போடணுமா இல்லை சுடிதார் போடணுமா சேலை கட்டணுமா நான் முடிவு பண்ணிக்குவேன், நான் நர்ஸ் ஆகணுமா டாக்டர் ஆகணுமா நான் முடிவு பண்ணிக்குவேன், நான் என்ன சாப்பிடணும் நான் முடிவு பண்ணுவேன், என் உடை என் உணவு என் தெய்வம் நான் முடிவு பண்ணுவேன், நீ என்ன முடிவு பண்ணுன்னு சொல்லி இசைவாணி கேட்குறாங்க. இப்போ கேட்குற கேள்வி பிரச்சனை இல்லை, கேட்குற ஆளு தான் பிரச்சனை. இசைவாணி pa ranjithுடைய நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய கேஸ்ட்லெஸ் கலெக்டிவோடைய ஒரு டீம்ல பாடக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம அந்த கறி இந்த கறி ஏ அந்த கறி இந்த கறி டேஸ்டில் தான் எந்த கறி, அது நம்ம பெரிய கறி, அது உப்பு மிளகா காரம் போட்டு தூக்கி இப்படின்னு பெரிய கறின்னு சொல்லி பீஃப் சாங் பாடக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம அதே இசைவாணி உன் தாத்தனெல்லாம் வச்சாண்டா என் தாத்தனுக்கு வேட்டு, அதனால தானே தர்றான் இப்போ கோட்டாவில் சீட்டு அப்படின்னு கோட்டா சாங் பாடக்கூடியவங்க. பீஃபுக்கு பாட்டு பாடி கோட்டாவுக்கு பாட்டு பாடினா எரியறவங்களுக்கு எரியத்தானே செய்யும், எரியறவாளுக்கு எரியத்தானே செய்யும். அதனால தான் இந்த இசைவாணி பாடியதுனால அந்த பாட்டில் I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா தப்பப்பாங்கிறதங்க யாருக்கும் பிரச்சனை இல்லை. இசைவாணி எப்படி பாடலாம், இவங்க எப்படி பாடலாம், நீ எல்லாம் படிக்கலாமா, நீ எல்லாம் இந்த தெருவில் நடக்கலாமா, நீ எல்லாம் கோயிலுக்குள்ள வரலாமா, நீ எல்லாம் இந்த குளத்துல குளிக்கலாமா, நீ எல்லாம் இந்த சுடுகாட்டில் புதைக்கலாமா, நீ எல்லாம் இந்த கிணத்துல தண்ணி குடிக்கலாமாங்கிற அந்த நீ எல்லாம் தான் இப்போ இசைவாணி எல்லாம் பாடலாமா அப்படிங்கிறத நேரடியாக சாதி சொல்லி திட்ட முடியாம நேரடியாக தீண்டாமை கடைபிடிச்சா SC/ST act பாஞ்சிருங்கிற அதனால இசைவாணி பாடிட்டாங்கன்னு சொல்லி இசைவாணியை கழுத்தை நெரிப்பதற்கு ஒரு கும்பல் சுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு சாதியவாதிகளும் மதவாதிகளும் இந்த சங் பரிவார் கும்பலும் மொத்தமாக ஒன்று சேர்ந்திருக்கு. ஏன்னா இசைவாணி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தனால இந்த ஆதிக்க சாதி, இந்த ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை எல்லாம் ஒன்று கூடிடுச்சு. இசைவாணி மாட்டுக்கறிக்கு ஆதரவாக பாடிக்கானா மாட்டுக்கறி திக்காத ஒரு குரூப் இருக்கு, அது ஒன்று கூடுது. இசைவாணி ரஞ்சித் திட்டி ரஞ்சித்தை பிடிக்காத ஒரு கூட்டம் ஒன்று கூடுது. மொத்தமாக ஒன்று கூடி இப்போ இசைவாணி கழுத்தை நெரிக்கிறதுக்கு காத்திருக்கு. அதுலேயும் கிறிஸ்தவ பாடலை பாடிய இயேசுநாதரை பாடிய இசைவாணி எப்படி வந்து ஐயப்பனை பாடலாம்? இயேசுநாதரை புகழ்ந்து பாடிட்டு ஐயப்பனை இழிவுபடுத்தி பாடலாம். ஐயப்பனை இழிவுபடுத்தவே இல்லையே. அவங்க நியாயமான கேள்வி தானே கேட்குறாங்க, உரிமை தானே கேட்குறாங்க. உரிமை எப்படி வந்து பிரச்சனையாக மாறுது? ஏன்னா அதே ஐயப்பன் கோயிலில் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவ மார்க்கத்தின் பின்னணியில் வந்த இயேசுதாஸ் பாட்டு பாடுறாங்க, ஹரிவராசனம் அப்படின்னு பாட்டு பாடும்போது அங்கே அதை ஏற்றுக்கிறான். இயேசுதாஸை ஏற்றுக்கொள்கிற கூட்டம் இசைவாணியை ஏற்றுக்கல அப்படின்னா பிரச்சனை என்ன அப்படிங்கிறது உங்க பார்வைக்கே விடுறேன். இதுல என்ன பெரிய குடும்பம்னா, அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது கேரளா. தமிழ்நாடு அரசு முதல்ல 1967 காலகட்டத்தில் கொண்டு வந்தது, திருப்பி Dmk ஆட்சி வந்தது இப்போது கொண்டு வந்தது. ஆனால் நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல் இருக்கு. 70 வருஷமா ஆட்சி திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்து, திராவிட மாடல் ஆட்சி, அண்ணாவின் ஆட்சி, பெரியாரோடு வழிவந்த ஆட்சி. ஆனாலும் அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற சட்டத்தை இங்கே சட்டப்பூர்வமாக்கி நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல். ஆனால் கேரளா அதை நடைமுறைப்படுத்துது. அங்கே கேரளாவில் கூடிய பட்டியல் சமூகமோ இல்லை ஒடுக்கப்பட்ட சமூகமோ இன்னைக்கு கோவிலில் பூஜை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்திருக்கிறது. பல்வேறு சாதிய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இருக்கக்கூடியதுதான் கேரளா. இன்னைக்கும் சாதி பாகுபாடு பார்க்கப்படுது. ஆனால் அந்த இடத்துல அதை சாத்தியப்படுத்திருக்கான். சாத்தியப்படுத்திய கேரளாவில் கூட ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போக முடியல. இப்போ இருக்கு இதை கிளப்புறான்னா 2018 பாடப்பட்ட பாடலை அது முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனைகள் இப்போ எந்த பெண்களும் போய் நாங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் வம்படியாக நிற்கல. அவங்கவுங்க பக்கத்து கோயிலில் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் போயிட்டு அங்கே போகல, நானே வேற கோயிலுக்கு புரண்டு போகிறாங்க. அது முடிஞ்சிருச்சு. அந்த காலகட்டத்தில் அந்த தீர்ப்பு வரும்போது எல்லோரும் பேசுனாங்க, அது பேசுகிற முறையெல்லாம் மாறிடுச்சு. ஆனால் இன்னைக்கு யாரும் அப்படி போராட்டம் நடத்தலை. ஐயப்ப கோயிலுக்கு நாங்கள் போயே திரும்பணும் யாரும் போராட்டம் நடத்தலை. இங்கே வாங்கன்னு சொல்லி வரக்கூடாதுன்னு சொல்லி யாரும் போராட்டம் நடத்தலை. அமைதியாக இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் இப்பொழுது இதை கிளப்ப வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னா, அதானியினுடைய ஊழல் போய்கிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க அது அவமானப்படுகிறது. அப்போ எதையாவது ஒன்றை சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்குவதன் மூலமாக சில செய்திகளை மறைப்பதற்காக திட்டமிட்டு இசைவாணி குறித்த இது பாடல் சர்ச்சையாக மாற்றப்பட்டிருக்கு. அந்த பாட்டில் ஒரு வரி கூட ஐயப்பனையும் இழிவுபடுத்தலை, பெண்களையும் இழிவுபடுத்தலை, எந்த தெய்வத்தையும் இழிவுபடுத்தலை, இந்து மதத்தையும் இழிவுபடுத்தலை. அவங்க கேட்பது நியாயமான கேள்வி. அந்த கேள்வியில் நக்கல் இருக்கு, நையாண்டி இருக்கு. யாரையும் அந்த கேள்விக்கு வந்து கேட்கவே கூடாது அப்படின்னு எந்த உரிமையும் இல்லை. இதுக்கு வழக்கு போடணும், இதுக்கு கைது செய்யணும், இதுக்கு சிறைப்படுத்தணும் அப்படின்னா பெண்களை கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, பெண்கள் போனால் கோவிலுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிருன்னு சொல்லி பெண்களை இழிவுபடுத்துறாங்க இல்லையா, அவங்க மேலே தான் வழக்கு போடணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.